ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தொலை தொடர்பு ஆணையம் TRAI வந்து சில விதிமுறைகள் வந்து டெலிகாம் கம்பெனிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தியாவில் பார்த்திங்கன்னா 150 கோடிக்கு அதிகமான மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கிற மாதிரி 10 ருபீஸ்க்கு ரீசார்ஜ் ஸ்கீம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி TRAI வந்து ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த உத்தரவு வந்து BSNL, Jio, Airtel, Vodafone இந்த கம்பெனிஸ் எல்லாமே உடனே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. TRAI வந்து போன டிசம்பரில் சில விதிமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2G use பண்ணுறவங்களுக்கு சிக்கனமாக ரீசார்ஜ் பிளான் வந்து டெலிகாம் கம்பெனிஸ் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டேட்டா இல்லாமல் வாய்ஸ் கால் ப்ளஸ் SMS இந்த ரெண்டும் யூஸ் பண்ணுற மாதிரி பிளான் வந்து டெலிகாம் கம்பெனி வந்து கஸ்டமர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இந்த விதிமுறைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா டெலிகாம் ஆப்ரேட்டர்களும் கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Airtel, Jio, BSNL, ஐடியா இந்த 4 கம்பெனிஸும் 10 ரூபா ரீசார்ஜ் பிளானை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் டேரிஃப் ரீசார்ஜ் அந்த ஸ்கீமில் வேலிடிட்டி இருக்குல்ல, அதை வந்து 90 டேஸ்லேருந்து 365 டேஸ்க்கு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேஞ்சஸ் பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு குறைஞ்ச செலவில் ரொம்ப லாங் டைம் ரீசார்ஜ் வேலிடிட்டி கிடைக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மூலமாக சிம் கார்டை வந்து ஆக்டிவேட்டில் வந்து வச்சுக்கிறதுக்கு அவங்க அதிகமான செலவு பண்ண வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டேட்டா சேவை அவங்க யூஸ் பண்ணுறவங்களுக்கு வாய்ஸ் ப்ளஸ் SMS இந்த ரெண்டும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரீசார்ஜ் பிளானை டெலிகாம் கம்பெனிஸ் எல்லாமே உருவாக்கி அதை மக்களுக்கு வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனால் இது நல்ல ஒரு பிளானை தான் வந்து TRAI வந்து கொடுத்துருக்காங்க. இந்த முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னாலே டேட்டா எல்லாமே சேர்ந்து தான் வரும். Data, SMS, voice call minimum பார்த்திங்கன்னா ஒரு 300 ரீசார்ஜ் இருந்தால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு மொபைலுக்கு ரீசார்ஜே பண்ண முடியும். மினிமம் 250லேருந்து 300 அந்த ரேஞ்சில் வந்துடும். இப்போது டேட்டா யூஸ் பண்ணாத மக்கள்லாம் ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு ஃபோன் மட்டும், மொபைல் ஃபோன் மட்டும் இன்கமிங், அவுட் கோயிங் இந்த மாதிரி போதும், டேட்டா அந்த மாதிரி நாலேஜு, ஆன்லைன் நாலேஜ் இல்லாமல் இருப்பாங்க. சோசியல் மீடியா யூஸ் பண்ண தெரியாத மக்கள்லாம் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இன்கமிங் அவுட் கோயிங் போதும், எஸ்எம்எஸ் வந்தால் போதும். இப்போ அதுக்கு மட்டும் தனியாக ஒரு ரீசார்ஜ் பிளான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு வரவேற்கத்தக்கது. மக்கள் எல்லோரும் கண்டிப்பாக இதுக்கு வந்து மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். Thank you friends.